ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மெரினா பீச்சு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போகணுன்னு ஒரு ஐடியாவே இல்லை. இந்த மெட்ராஸ் வந்து பார்த்தோன்னா இன்னும் மூ நாலு மணி நேரம் இருந்துச்சு. அதான் என் பொண்ணை வந்து ஹைதராபாத் ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நாலரைக்கு இருந்து அவளை ஏற்றி விட்டுட்டு பார்த்திங்கன்னா ராத்திரி பத்து மணிக்கு தான் ட்ரெயின். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மணி நேரம் இருக்குது. சரி சும்மா இருக்குது நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நேராக போனோம். அப்புறம் வந்து பக்கத்தில் காளிகாம்பாள் கோயில், முருகர் கோயில், அதுக்கெலாம் வந்து போனோம். போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே எதாவது ஆட்டோ பிடிச்சோம். அங்கேருந்து நூற்றம்பது ரூபா கேட்டாங்க. சரி அப்போ சும்மா இருக்க மெரினா பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி சொல்லிட்டு மெரினா பீச்சுக்கு போனோம். ஆனால் அங்கே போனோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அங்கே போனோடனே ஃபுல்லாகவே இருட்டாயிடுச்சு. இங்கேருந்து கண்ணே தெரியல, எங்கேயோ இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கூட இருக்கும் போல இருக்குது. எங்கேயோ தூரத்தில் லைட்டு தெரியுது. இங்கே முதல்ல காளிகாம்பாள் தூரம் வரையும் சென்னை சென்ட்ரல்லேருந்து காளிகாம்பாள் கோயில் வரையும் நடந்தே நாங்கள் போயிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து முருகர் கோயிலுக்கு, கந்தக்கோட்டை முருகர் கோயிலுக்கு நடந்து போனோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து காளிகாம்பாள் தூரத்துக்கு அப்படியே ஆட்டோவில் கேட்டால் நூறுரூவா கேட்டாங்க. அப்படியே பேசிக்கிட்டே அது வரையும் நடந்தே போயிட்டோம். அதனால் காலே வலிச்சிருச்சு. அதனால் நான் சொல்லிட்டேன், என்னால் மறுபடியும் பீச்சுக்கு, அதுவும் இருட்டாக வேறு ஆயிடுச்சு, ஒன்றுமே தெரியல பாருங்கள். இப்போ இருட்டில் போய் என்னால் போக முடியாது, நம்ம சீக்கிரம் வந்திருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டே ஆட்டோவை பிடிச்சி சென்ட்ரல்லேருந்து நேராக மெரினா பீச் நம்ம வந்துருந்தோம்னா கண்டிப்பாக மெரினா பீச்சுக்கு நடக்க முடியும். இப்போ இவ்வளோ தூரம் நடந்து வேறு போயிட்டோம், இருட்டாக வேறு ஆயிடுச்சு, வெளிச்சம் வேறு இல்லைன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மக்கள் இருந்தாங்க. அவங்களாம் சீக்கிரம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் வந்து அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் வந்திருப்பாங்க. இருந்து நிறைய பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இது லோக்கலில் இருந்தால் இப்போ இப்போ நம்ம வந்து வெளியூர்காரங்க இதுக்குன்னே ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஹோட்டல் ஏதாவது இருக்கா பார்த்தா ஹோட்டல் இல்லை. அதுக்கப்புறம் மிளகா பஜ்ஜி அது இது நிறைய விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி என்ன வேணும்னு கேட்டாங்க. மிளகா பஜ்ஜி பஜ்ஜி வேணும் ஆசையாக இருந்தது. சரி சொல்லிட்டு ஒரு வடை ஒரு மிளகா பஜ்ஜி அதெல்லாம் வந்து சாப்பிட்டோம். வேறு ஒன்றும் சாப்பிடல. அது ரெண்டு மட்டும் தான் சாப்பிட்டோம். பார்த்தா ஒரே கடைகளாக தான் இருந்தது. குதிரையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. சீக்கிரமே வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கலாம். இவ்வளோ லேட்டாக வந்துச்சு, இதெல்லாம் நம்ம எப்படி என்ஜாய் பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் ஏற்கனவே டைம் இப்போ வந்து டைம் இருக்குது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணி தான் ஆயிடுச்சு. ஆனால் இருட்டாயிடுச்சு. இப்போ இவ்வளோ தூரம் நடந்து போக அப்போ நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருந்தோம். அங்கே ஒரு க கல் வந்து இந்த பாறை வந்து உருண்டை உருண்டையாக போட்டு நிறைய கல் வச்சுருந்தாங்க. பா இந்த குதிரையை பாருங்கள், குதிரையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த குதிரை பக்கத்தில் தான் வந்து மிளகா பஜ்ஜி கடையில் ரெண்டு மிளகா பஜ்ஜி வந்து சாப்பிட்டோம். அப்புறம் எல்லாமே இங்கேருந்து வீடியோ எடுத்தேன். அப்புறம் பார்த்தா கண்ணே தெரில, எங்கேயோ லைட்டு இருக்குது, என்னால் வர முடியாது. இன்னும் ஒரு தடவை நான் மெட்ராஸுக்கு சென்னைக்கு வரும்போது நம்ம மெரினா பீச் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மிளகா பஜ்ஜி சாப்பிட்டு அந்த இடத்த விட்டு நேராக போய் படியில் போய் உட்காந்துக்கிட்டோம். அங்கே படியில் ஒரு கால் மணி நேரம் உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் சரி ஏதாவது ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஹோட்டலே எங்கேயுமே இல்லை. அப்புறம் என்ன செய்யன்னு தெரியல. சரி அப்புறம் ரயில்வே கே அங்கேயே கேண்டீன் இருக்கும், அங்கே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நேராக போய் அங்கேயே ரயில்வே கேண்டீனில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து மணி ட்ரெயின் அப்படின்னா எட்டரைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து வந்துருச்சு. ட்ரெயினில் போய் வந்து நாங்கள் ஏறி உட்காந்துக்கிட்டோம். மெரினா பீச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கே பார்த்தாலும் கடைகள் தான் இருக்குது.
கடை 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 இந்த பாருங்க, எங்கே பார்த்தாலும் கடைகளாக தான் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் சென்னையாக இருந்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு யோகம் அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படி சொல்லலாம். ஏன்னா அடிக்கடி வந்து பார்த்தா இந்த பீச் போகலாம். இப்போ மெரினா பீச் மட்டும் இல்லை, நிறைய பீச்சுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாந்தா அதான் நான் சொன்னேன் அவர்கிட்ட, மெரினா பீச்சு தான் ரொம்ப தள்ளி இருக்குது, கூட்டமே இல்லாத பீச்சு நிறைய இருக்கும். அந்த பீச்சுக்கு நம்ம போனால் பக்கத்தில் பார்க்கலாமே. மெரினா பீச்சு தானே ரொம்ப தள்ளி வச்சுருக்காங்க, இப்போ கூட்டமே இல்லாமல் சாந்தோம் பீச் அதெல்லாம் பக்கத்தில் தானே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ மறுபடியும் வந்து நம்ம சாந்தோம் போது இருட்டிடுச்சு, சீக்கிரம் நம்ம வந்துருச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பீச்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி சொல்லிட்டு அடுத்த தடவை வரும்போது போகலாம். ஆனால் இந்த பக்கம் மரவள்ளி கிழங்கு சிப்ஸுன்னு நினைக்கிறேன், ரோ நிறைய வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பாக்கெட்டில் கேட்டேன், ஒரு பாக்கெட் நூறுரூவான்னு சொன்னாங்க. அவ்வளோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கலை நாங்கள். அப்படியே எல்லாம் ஒரு அப்படியே சுற்றிட்டு அப்படியே உட்காந்துட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே வந்து பீச் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இல்லை எங்கே பார்த்தாலும் ஒரே லைட்டாக தான் தெரியுது. எங்கே பார்த்தாலும் ராட்டினம் அது இது எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல பொழுதுபோக்கான ஒரு இடம் அப்படின்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக அப்போ கூட நிறைய பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆட்டோவில் தான் வந்தோம். திரும்பவும் சென்ட்ரலுக்கு ஆட்டோவிலே வந்து நாங்கள் போயிட்டோம். உண்மையிலே உண்மையிலே சென்னை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த பீச்சுன்னு சொல்லலாம். நிறைய பீச் இருக்கும்னு நினைக்கிறேன். மிச்சம் போன தடவை நாங்கள் வந்தபோது மயிலாப்பூர்கிட்ட சாந்தோம் பீச் தான் போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஏன்னா பக்கத்துலேயே வந்து பீச் வந்து இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி வந்திருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தா சமாதிலாம் ரெண்டு வ நாலு வருஷம் முன்னாடி பார்த்துருக்கேன் அப்படின்னால வந்து பார்க்கல. கலைஞர் சமாதி மட்டும் புதுசானா நாங்கள் பார்க்கல. சரி இன்னும் இதை பார்த்துக்கலாம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹவுஸ் இருந்து லைட் ஹவுஸ் பார்த்துட்டு லைட் ஹவுஸ்லேருந்து நடந்து இங்கே நாங்கள் வந்தோம். அப்போ பீச்சுக்கு போகல, இந்த சமாதியை வந்து அங்கே ஞாபகம் இருக்குது. அந்த பக்கம் நடந்து வந்து இந்த சமாதியெல்லாம் அதை சுற்றி பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்க்கணுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். வேறு எதுவும் சுற்றி பார்க்கல. சமாதிக்குள்ளே கூட போகல. ஏன்னா நாலஞ்சு வருஷம் முன்னாடி எம்ஜிஆர் சமாதி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்ட்டு பார்க்கல. அதுக்கப்புறம் உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. திரும்ப வந்து போகும்போது வரும்போது ரோடுகள்லாம் சரி ஆட்டோவில் போகும்போது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோலாம் வந்து நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்கே போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, யூடியூபருக்கு என்ன வேலை அப்படின்னா நம்ம வீடியோ எடுத்துகிட்டே வரணும். வீடியோ எடுத்துகிட்டே வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கிட்டே இருக்க முடியும். வீடியோ அப்புறம் எடுக்கலாம், இப்புறம் எடுக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை கையில் வச்சுக்கிட்டு வீடியோவை ஆன் பண்ணி தான் நான் வச்சுருப்பேன் எப்போவுமே. ஃபோட்டோ வந்து ஆன் பண்ணி, ஏன்னா வீடியோ ஆன் பண்ணி வச்சா சார்ஜ் வேகமாக குறையும். நீங்கள் ஃபோட்டோவை மட்டும் ஆன் பண்ணி கையில் கேமராவை ரெடியாக வச்சுப்போம். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து ரிட்டர்ன் போகிறோம், சென்ட்ரலுக்கு நாங்கள் ரிட்டர்ன் போகிறோம். போகும்போது அப்படியே நல்லா இருந்துச்சு எல்லா இடமும். நான் வீடியோ வந்து எடுத்தேன். தொடர்ந்து வீடியோ போ நிறைய வந்து போடுறேன். தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் வந்து மானிட்டேஷன் வாங்க முடியும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றம்பது ஹவர்ஸ் இருக்கும். ஆனு வாங்கி தராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வச்சு புதுசாக வந்து சேர்க்குறோம். உங்களுக்கு முடிஞ்சால் வந்து என்ன என்னுடைய வீடியோலாம் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.